கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர் ராஜு என்ற ராஜசாமி, விவசாய கூலி தொழிலாளி. இவரோட மனைவி ராஜம்மா. ராஜு ரெண்டாயிரத்தி ஆறுல தனது மனைவி ராஜம்மாவுக்கு கோவில் கட்டினாரு. இந்த கோவில்ல மூல விக்கிரகமா ராஜம்மா இருக்காங்க. சிவன், நவகிரகங்கள், சன்னீஸ்வரன் இந்த சுவாமி சிலைகள்லாம் இந்த கோவில்ல இருக்கு. இந்த கோவில் கட்டினதை பத்தி ராஜு சொல்லும் போது, எனது சகோதரி மகளான ராஜம்மாவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டேன். என்னோட காதலுக்கு என் பெற்றோர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அவங்கள மீறி தான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். என்னோட சகோதரியும் அவங்களோட குடும்பத்தையும் காப்பாற்றணும், அந்த நோக்கத்துல தான் ராஜம்மாவை கரம் பிடிச்சேன். என் மனைவி எனக்கு ஒரு கோவில் கட்டுங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க. கோவில் கட்ட உறவினர்கள், கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அவங்களோட எதிர்ப்பெல்லாம் மீறி ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு இந்த கோவிலை கட்டினேன். கோவில் கட்டி முடிச்சதும் என் மனைவி இறந்துட்டாங்க. எங்களோட காதல் தெய்வீகமானது, அதனால என் மனைவியோட விருப்பத்தை நிறைவேற்றணும்னு சொன்னாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.